பக்ருதீன், தற்போது விடுதி காப்பாளர் ராஜினாமா செய்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
ராஜலட்சுமி, அதாவது திருச்சி திருவெறும்பூர் அருகே உள்ள என்ஐடி தேசிய கல்லூரியில் தான் அந்த நேற்று முன்தினம் விடுதியில் இருந்த மாணவி ஒருவரிடம் அங்கு வந்த அதாவது இந்த இணையதள சேவையை சரி செய்ய வந்த ஒப்பந்த ஊழியர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டார். இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டிருந்தாலுமே விடிய விடிய அந்த மாணவ மாணவிகள் அந்த பகுதியில் போராட்டம் என்பது நடத்தினார்கள். மேலும் என்ஐடி கல்லூரியில் போதிய வசதிகள் குறித்தும் இதற்கான காரணங்களுக்கு எங்களுக்கு கூற வேண்டும். மேலும் இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்றதால் அங்கிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பனிரெண்டு கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். தொடர்ந்து அந்த போராட்டத்தை விலக்கிக் கொள்வதற்காக அந்த பகுதியில் அதாவது திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் அவர்கள் நேற்று பேச்சுவார்த்தை நடத்தி அந்த போராட்டம் என்பது கைவிடப்பட்டாலும் தொடர்ந்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் அவர்கள் உள்ளிட்ட மாணவிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதில் என்ஐடி கல்லூரி விடுதி காப்பாளர் திருமதி பேபி அதாவது இன்று அதாவது பதவி விலகியுள்ளார். மேலும் இரண்டு விடுதி காப்பாளர்களான சபீரா பேகம் மற்றும் மகேஸ்வரி ஆகியோரும் பதவி விலகினார்கள் என்று தற்போதைய தகவலாக கூறப்படுகிறது. தொடர்ந்து நேற்று மாணவிகள் வைத்த கோரிக்கை இங்கு இருக்கக்கூடிய அதாவது அந்த விடுதியில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு அம்சங்களை சரி செய்ய வேண்டும். மேலும் இந்த மாணவ மாணவிகள் அதாவது போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்பது நேற்று அவர்கள் கோரிக்கையாக இருந்தது. அதே போல் நேற்று என்ஐடி கல்லூரியும் இந்த தவறுக்கு அதாவது இந்த பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட புகார் தொடர்பாக வந்த தகவல் என்பது எங்களுக்கு மிகுந்த வருத்தத்தை அளிக்கின்றது. மேலும் இது போன்ற சம்பவம் எங்கு நடைபெறாமலும் பாதுகாப்பு அம்சங்களை நாங்கள் கூடுதலாக கவனிப்போம் என்ற ஒரு நேற்று அறிக்கையும் அதாவது என்ஐடி கல்லூரி நிர்வாகம் வெளியிட்டது. என்ஐடி கல்லூரி நிர்வாகம் வெளியிட்ட அறிக்கைக்கு பிறகு தற்போது விடுதி காப்பாளர் ஒருவர் ராஜினாமா செய்திருக்கார். அதனைத் தொடர்ந்து இரண்டு காப்பாளர்களும் தற்போது அந்த பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார்கள் என்ப செய்தி என்பது தற்போது வெளியாகியிருக்கிறது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பக்ருதீன்.